அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நல்ல மழை இருந்துச்சு அப்படின்னா நம்ம பயிர்களுக்கு பாசனம் கொடுக்க மாட்டோம். இருந்தாலும் மழை காலங்களில் நமக்கு தேவையான தண்ணியை வந்து கண்டிப்பாக சோலார் மூலமாக எடுத்துக்கலான்றதுக்கான ஒரு உதாரணமான சைட்டு தான் இது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். ஐநூறு அடி ஆழத்தில் மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு அஞ்சு ஹெச்பி இன்ஸ்டாலேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூன்றரை மணி தான் ஆகுது. ஸோ சன்லைட்டு எதுவுமே இல்லை, ரொம்ப ரொம்ப லோ சன்லைட்டு. அப்படியே மழை சாரல் லைட்டாக தூறிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான் அதுக்கு சூட்டபுளாக இருக்கக்கூடியதான ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக தண்ணி கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். அதேமாதிரி மோனோ கிறிஸ்டல் பேனல் இந்த இடத்துல ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் நல்ல ஹை எலிவேட்டடாக ஒரு ஏழு அடி உயரம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஒன்றே இன்ச்சுக்கான வாட்டர் ஃப்ளோ வந்து வந்துட்டுருக்கு. பொதுவாக அந்த விவசாய இடத்துல சோலார் பம்ப் சிஸ்டமே அதிக தண்ணி கொடுக்கும். நல்ல வெயில் நேரங்களில் கொடுக்கும், இந்த மழை நேரங்களில் தண்ணி கொடுக்குமா, நம்ம விவசாயத்துக்கு தண்ணி தேவை வந்து பூர்த்தி அடையுமா அப்படின்றது எல்லாருடைய கேள்வியுமாக இருக்கும். பொதுவாக வந்து நம்ம கொடுக்குற டெக்னாலஜி சரி, கஸ்டமருக்கு கொடுக்குற ஒரு வாரண்டி உத்தரவாதம், நம்ம அதை பண்ணி கொடுக்குற அந்த ப்ரெசன்டேஷன் சைட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு அட்வான்டேஜான விஷயங்களை நம்ம ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க விவசாய இடங்களில் ஒரே நாள் தினத்தில் எங்களுடைய இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். அநேக விவசாய இடங்களில் இபியில் பணம் கட்டுற சர்வீஸு, ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். விவசாய நிலம் இருக்குது, போர்வெல் போட்டாச்சு, ஆனால் ஈபிக்காக காத்துட்ருக்கோம். இது மாதிரியான விவசாய இடங்களுக்கு இது மாதிரியான ஒரு சோலார் செட்டப் வந்து மிகச்சிறந்த வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த இடத்துல இந்த கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் நம்ம கவனிக்கலாம் வாங்க.
ஆ சார், உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோலாம் எப்படி இருக்குது?
வண்டுபுலாம் நல்லா இருக்கு.
இப்போ கிளைமேட்டு இருக்குது.
இப்போ கிளைமேட் வெயில் இல்ல, மழை தூறிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
அப்பவும் இவ்வளவு தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு.
ஆ
முதல் வெயில் இருக்கும்போது நல்லா தண்ணி ப்ரெஷர் இருந்தது.
சரி சரி சார்.
இப்போ வெயில் இல்லை, மழை தூறிக்கிட்டு இருக்கறனால அப்பவும் லைட்டா விழுந்துகிட்டு இருக்கு.
நீங்கள் என்ன விஷயத்துக்காக சோலார் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க சார்?
ஆ இப்போ ஏசி வாங்கினா இப்போ கரண்ட் முதல் பக்கத்துல கிடைச்சிக்கிடாது, ஏகப்பட்ட செலவாகும்.
சரி.
அந்த செலவை விட இது அவங்க ஈபியில் அதில் இப்போ போய் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ சரி
அதனால இது மொத்த செலவை செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லாமல் அதை விட பிறகு ரெண்டா செலவு இல்லை, ஓடிக்கிட்டு இருக்கும்.
சரி சார்.
அதனால இது விருப்பப்பட்டிருக்கோம்.
எங்கள் கம்பெனியோட ப்ரைஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லை அதிகமாக தருதா சார்?
இல்லை இல்லை, இப்போ கரெக்டாக தான் இருக்கு, வித்தியாசம் இல்லை.
சரி சார். சரி சார் சரி சார்.
ஆ நல்ல பொருத்தமான ரேட்லாம் வாங்கியிருக்காங்க.
ஆ நாங்கள் எங்கள் டீமாக வந்து நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
வேலை
எங்கள் டீம் மெம்பர்ஸ்லாம் எப்படி ஒர்க் பண்ணாங்க, அவங்க கோஆப்ரேட் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா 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 அவங்க வேலையெல்லாம் நல்லா நுட்பமாக பார்த்தாங்க.
சரி சார் சரி சார்.
எதையுமே பொறுமையாக நீட்டாக தான் செஞ்சுருக்காங்க. எந்த குறைபாடும் கிடையாது. நல்லா இருக்கு.
சரி, ஓகே சார். உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குதா சார்?
ஆ திருப்திகரமாக இருக்கு. ஆ சரி.
சரி சார், நன்றி, வணக்கம். Kay tech solar.
ஆ வணக்கம்.
வணக்கம்.